ஹே நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பழத்தை பத்தி தான், ஆப்பிள். தெரியுமா உங்களுக்கு, தினமும் ஆப்பிள் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு? முதல்ல நம்ம மனசுக்கு. ஆப்பிள்ல பொட்டாசியம் நிறைய இருக்கு. இது நம்ம ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். ஸோ உங்க மனசு நல்லா இருக்கணும்னா ஒரு ஆப்பிள் எடுத்து சாப்பிடுங்க. அடுத்தது ஜீரணம். ஆப்பிள் இருக்கிற நார்ச்சத்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. வயிற்று வலிக்கு இனிமே பயமே இல்லை, ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா போதும். இப்போ மூளை பத்தி கொஞ்சம் பேசலாம். ஆப்பிள்ல நிறைய சத்துக்கள் இருக்கு. இது நம் மூளை நல்லா வேலை செய்ய உதவி பண்ணும். தெளிவா சுறுசுறுப்பா இருக்கணும்னா சொல்லுங்க பார்க்கலாம், ஆப்பிள் சாப்பிடுங்க. அப்புறம் உடல் எடை. ஆப்பிள்ல இருக்கிற சத்துக்கள் உங்க உடல் எடை கட்டுக்குள் வச்சுக்கும். பசிக்குதா? ஜங்க் ஃபுட் சாப்பிடுறதுக்கு பதிலா ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க. ஆனா இதுக்கு மேலேயும் நிறைய நல்லது இருக்கு. ஆப்பிள் சாப்பிட்டா கேன்சர், சர்க்கரை வியாதி, மனசு சம்பந்தமான வியாதிகள் வருது குறையும். ஆமா, இந்த சாதாரண பழத்துல இவ்வளோ சக்தின்னு நம்பவே முடியல. இன்னொன்னு நம்ம சருமத்துக்கு. ஆப்பிள்ல கொலாஜன் இருக்கு. இது நம்ம சருமத்தை இளமையா வச்சுக்கும். சுருக்கங்களுக்கு டாட்டா சொல்லுங்க. முகத்துல முகப்பரு, கரும்புள்ளிகள் இருக்கிறவங்களுக்கு ஆப்பிள் ரொம்ப உதவியா இருக்கும். இதுவும் ஒரு முக்கியமான காரணம் தினமும் ஆப்பிள் சாப்பிடணும்னு. கடைசியா ஆப்பிள்ல vitamin C, antioxidants, polyphenols, flavonoids எல்லாம் நிறைய இருக்கு. இது எல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நண்பர்களே, சிவப்பு ஆப்பிளா இருந்தாலும் சரி, பச்சை ஆப்பிளா இருந்தாலும் சரி, தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க. உங்க உடம்பு உங்களுக்கு நன்றி சொல்லும். இன்னைக்கு இவ்வளோதான். லைக் பண்ணுங்க. It's ஸ்கம்பெங் சிங் அடுத்து போயிட்டுங்க.